ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்து நாவ மரத்துக்கு மேலே நிற்கிறோம். என்ன பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ உயரத்தில் நிற்கணும்னு சொல்லி. இங்கே பாருங்க, இதில் உள்ள இவ்வளோ உயரத்துல நாங்கள் நிற்கிறோம். பட் பயம்ன்றது இல்லை, பயம் வரல. இங்கே பாருங்க, நாவற்பழம் இருக்கு, சாப்பிடுவோம். நமக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறது, ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி. பாருங்க மக்களே, அவ்வளோ பழங்கள் இருக்குது இந்த ஒரு கந்துல தான். வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறதுல சந்தோஷம். ஸோ நம்ம இதுக்கு முதல்ல ஒரு காணொலி போட்டிருப்போம், என்ன புழுக்கு நாவையில நாவற்பழம் ஆகிறத ஒரு தனி காணொலியா செய்யணும்னு சொல்லி. என்ன ஸோ அந்த வகையில இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க கச்சைக்கொடிக்கும் புழுக்கு நாவைக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல நிற்கும். அதாவது நாவற்பழங்கள் நிறைய இருக்கிற இடத்துல நிக்கிறோம். இது மட்டக்களப்பு மாவட்டத்துல லொக்கேட் ஆயிருக்கு. என்ன நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளோட நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது நாவற்பழம் வாங்கி சாப்பிட வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க, வாங்க போவோம். என்ன ஸோ மக்களே பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம இப்ப அந்த இடத்துக்கு வந்தாச்சு. என்ன இதை பாத்தீங்கன்னு சொன்னா இங்காலே நாவல் மரங்கள் இருக்கு, அந்த பக்கம் நாவல் மரங்கள் இருக்கு. நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த பாதையினூடாக போய் அந்த தண்ணியை கடந்து அங்கால பக்கம் இருக்க நாவல் மரங்கள் ஏரியாவுக்கு போய் நாவற்பழங்களை ஆஞ்சு சாப்பிடுவோம். என்ன இந்த மரத்துல இன்னைக்கு இது கொஞ்சம் உயரத்துல நிக்கால நம்ம கொஞ்சம் ஆயிரம் கஷ்டமா இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் பணிவா இருக்க மரங்களை வந்து தேடி பார்ப்போம். என்ன ஸோ நம்ம சொல்லியிருப்போம் இதுக்கு முதல்ல அந்த புழுக்குநாவ வீடியோல, அதாவது நாவல் பழ சீசன் வரக்குள்ள காணொலியா உங்களுக்கு தருவேன்னு சொல்லி. அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சீசன் ஸ்டார்ட் ஆகி தானே, அதனால வந்து சொல்லப்போனா நாங்க கொஞ்சம் பிந்திட்டோம் இந்த சீசனுக்கு. என்ன கொஞ்சம் முன்னுக்கு வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா பழங்கள் ஆஞ்சிக்கலாம். ஸோ மக்களே பாருங்க, இந்த மரத்துல நாவற் பழங்கள் இருக்கு, ஆனா கொஞ்சம் உயரத்துல இருக்கு. என்ன நம்ம வந்து கொஞ்சம் பணிவா இருக்க மரத்தையே தேடுவோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எந்த இருக்கு நாவற்பழம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்க நாவற்பழம் இருக்கு. இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் ஃபர்ஸ்ட். என்ன இனிப்புடா, இங்க வா மக்களே பாருங்க எவ்வளோ நாவற்பழம் இருக்குன்னு சொல்லி. இங்க பாருங்க, அப்புறம் இங்கே பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க இந்த வடிவா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மேலே பாருங்க, இங்கே பாருங்க. அதாவது நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னு பார்த்தா இங்க பாருங்க, நம்மளோட தேவா இன்ஃபோ தேவாண்ணா இணைஞ்சிருக்காரு.
ரொம்ப நாள் கூட வந்து சேர்ந்துருக்கேன்.
என்ன ஓமண்ணா பாத்தீங்களா மகளே, அதாவது இந்த சின்ன மரத்துல இவ்வளவு பழங்கள் இருக்குன்னு. என்ன செம டேஸ்ட். இதுதான் தேன் நாவ. செமையா இருக்கேனே. அப்பனே பருப்பை விழுங்கிட்டேன்டா, உள்ள ஓடிது. மக்களே பாருங்க, இந்த நாவப்பழம் எவ்வளவு நாங்க பறிச்சிருக்கோம்னு சொல்லி ஒரு மரத்துல, ஒரு குட்டி மரத்துல அந்த நாவப்பழங்கள் இவ்வளவு. ஸோ நம்ம இங்கேயே இவ்வளவு இருக்குன்னு சொன்னா உள்ள போய் பார்ப்போமாங்க. நல்ல டேஸ்ட் ஆகிக்கிறா. அழகா இருக்கு. அது மக்களே, நாவப்பழங்கள் பறிக்க வரக்கு நம்ம எப்படி வரணும்னு சொன்னா ஒரு படங்க எடுத்து வரணும். அந்த படங்கை வந்து கீழே நாவப்பழங்களை வளைச்சு விரிச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி உசுப்பணும். உசுப்புனா இந்த பழங்கள்லாம் கீழே கொட்டிடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். என்ன ஓண்டா எங்க போனாலும் இந்த காட்டுக்குள்ள பூந்து நமக்கு வேலைடா. ஐயோ இங்க பாருங்க மக்களே, பாருங்க எப்படி ஒரு பழம்னு சொல்லி, சூப்பர் பழம். ம் ம் செம்ம டேஸ்ட், இனிப்பு நாவ. ம் அவன் உயரத்துல அன்னைக்கு ம் கம்பட் தண்ணி வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அந்த பாம்போம் அந்த பழத்தை சாப்பிட இதை சாப்பிடுறாதோ. ம் உண்டா அது என்ன அது சதரா ஃபுல்லாவே. ம் மக்களே நம்ம கூட நாப்பழம் ஆயணும். பார்த்தீங்கன்னா தேவாண்ணா முந்திட்டார். என்னடா அது, நாங்கள் தேவாண்ணாவை கேட்டப்ப கொடுப்போம். மக்களே இந்த மரத்தை பாருங்க, இதுல பூரா வேணா அப்பளம் தான். வேற அப்புறம் நான் எரிச்சுடா ஹைப்புல. மக்களே தரமான மரம் இது. இதுல வந்து வருவோம் சரியா, கொஞ்சம் முள்ளா இருக்கு, அதனால வந்து ஏறக்குள்ள இடத்த வந்து கிளியர் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நம்மளோட காலையில் ஏறிடும். அதியம் தானே அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி அப்படி ரஸ்க் எடுக்கிறதெல்லாம் நமக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி பேக் வேணும். ஸோ மக்களே நம்ம ஏறப்புறம் ஓகே, நம்ம மரத்துல வந்து ஆல்மோஸ்ட் மேலுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அந்த கந்துகளுக்கு போய் பழங்கள் ஆய்வோம். டேய் முதல்ல பேக்கை கொண்டு வாங்கடா. தேவாண்ணா மரத்துல ஏற போறார். என்ன நாங்க வந்து வரக்குள்ளேயே பேக் எடுத்து வந்தோம். என்ன ஒரு இது விஷயம்னா படங்கு கொண்டு வரல, படங்கு தான் கொண்டு வரணும். தரமான உசுப்பு கொண்டு வச்சுப்பிக்கலாம் அதுல. ஸோ மக்களை நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா படங்கு எடுத்துட்டு மேலுக்கு ஏற போறோம். என்ன ஸோ படங்கு இல்ல, பேக் எடுத்துட்டு மேலுக்கு ஏறி நாவப்பழங்களை பறிக்க போறோம். முதல்ல வந்து செருப்பை காட்டிடணும் கீழுக்கு, அப்பதான் நம்மளால வந்து ஈஸியா வந்து மரத்துல தாவ இயலும். நீங்க கேட்பீங்க என்னடா குரங்கு நீங்க எடுத்திருக்கேன்னு சொல்லி. நான் போயிட்டு என்னன்னா அதாவது மரத்துல வரக்குள்ள ரெண்டு மரமும் நாவல் முறியிற என்னடா தடா ரெண்டு முறியல. டேய் முறியறா முறியற இல்லையா? டேய் சொல்லுங்கடா. மேல சாதி ஆளுனாச்சு. உப்பு. இந்த கந்துக்கு போற மக்களே நம்ம வேற கந்துக்கு போனா நல்ல மண்டை என்ன தோணுதோ.
ஏந்து கேட்டீங்கன்னு சொன்னா இந்த மரத்துல வந்து போயிடுவேன் அந்த இடத்துக்கு, சடான்னு முறிஞ்சு ஒன்று விழுமாண்டா பயமா இருக்கு. நம்ம வேற இடத்துக்கு போவோம். அதாவது அந்த அந்த இதுக்கு போனா கொஞ்சம் பிடிச்சி நின்று பறிக்கிற அளவுக்கு இருக்கு அந்த கந்து. ஸோ நம்ம அதுக்கு தான் போகணும். ஒரு மாதிரி தேவாண்ணா வந்து சேர்ந்தேர். தேவாண்ணா நம்ம அதுக்கு தான் போகணும். இதுல வந்து ஏறையில.
எக்ஸசைஸ் பண்ணணும், உங்களுக்கு தெரியும்.
நீங்க கொஞ்சம் மில்ல நீங்க அதுக்கு ஏறிடுவா. ஸோ மக்களை பாருங்க எப்படி நான் வந்து ட்ரைனிங்கில் அடுத்திருக்கேன்னு சொல்லி இப்படி வந்து
எனக்கு வேற பயமா இருக்குங்க.
சாப்பிடப்படா விழுந்தாக அதை முடிஞ்சு. Tata good bye.
Tata good bye, போயிட்டு வாங்க.
அதாவது மக்களே இங்கே வந்து முள் இருக்கு என்ன?
இல்லை, அதான் சொன்னேன், மேலே போய்க்கிறே இல்லாது.
கொஞ்சம் விலங்குண்ணே, தலையிடுங்க.
தன்மானத்தை விட மாட்டேன்ற வருவானே. வீடியோ எடுக்கிறேன்.
போ. ஒரு மாதிரி ஏறிட்டேன். ஸோ மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வந்து நாவ மரத்துக்கு மேலே நிற்கிறோம். என்ன பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ உயரத்தில் நிற்கணும்னு சொல்லி. இங்கே பாருங்க, இதுல உள்ள நாவப்பழங்கள் தான் இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ நாவப்பழங்கள் இருக்குன்னு சொல்லி. நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா நாவப்பழங்களை ஆஞ்சு சாப்பிட போறோம். என்ன அதாவது நாங்கள் இங்கே பாருங்க, இங்க இருந்து எவ்வளோ கீழே இருக்குன்னு சொல்லி. என்னடா அரேனேஷ் அப்படியே கீழே எவ்வளோ உயரத்துல நாங்கள் நிற்கிறோம். பட் பயம்ன்றது இல்லை, பயம் வரல. நம்ம இப்போ நாவப்பழங்களை ஆஞ்சு சாப்பிட போறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. என்ன இங்க பாருங்க, நாவற்பழம் இருக்கு, சாப்பிடுவோம். என்ன நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இதுலேயும் நாவப்பழம் இருக்கு. நல்லா இருக்கு. ஒரு மாதிரி குரங்கு மாதிரி தாவி மேலுக்கு வந்தாச்சு. ம் ம்
அட்டா கீழே விழுவேன்.
ம் ம் நல்லா இருக்கு. உண்மையா சூப்பராக இருக்கு நாவப்பழம். அடுத்து என்ன பண்ணணும்னா நிறைய நாவப்பழங்கள் ஆயப்பழம். அது உயரத்துல வந்தாலும் இப்படி இருக்கு நாவப்பழம். இங்க பாருங்க எவ்வளோ நாவப்பழம் வண்டி. இந்தா நம்மளோட கேமராமேனை கொஞ்சம் கொடுப்போம். சாரி. மேலுக்கு ஃபுல்லாகவே நாவப்பழம் தானே. ஆடுங்க ரனி சோழிவா. அப்படியே நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னா, அதில் ஒன்று இருந்துச்சு, அதை அஞ்சு வர போகிறோம். கொஞ்சம் ரிஸ்க்கு தான், பட் ஓகே. நமக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறது ரிஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி. என்னடா அது?
ஜானவரியோ.
நமக்கு பயம் இல்லை, நம்ம மேல நிற்கும்.
சத்தம் மட்டும் இருக்குது மக்களே, பயமா கிடக்கு. போலாமா போலாமா போலாம் போலாமா மக்களே, உங்களை கொண்டு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க மக்களே, எவ்வளவு நாவப்பழங்கள் நிற்கன்னு சொல்லி. நம்ம சாப்பிடுவோம் என்ன. தரமான நாவப்பழம். நம்ம எல்லா பழங்களையும் பறிச்சிட்டோம். இங்க பாருங்க. சூப்பர் நாவப்பழம். அப்படியே அதெல்லாம் சும்மா பண்ணி காட்டுங்க ரெனிஸ். அவ்வளவு பழங்கள் இருக்கு. அந்த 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 மாதிரி காட்டு. ஸோ மக்களே, நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த கந்துக்கு போகிறேன். அந்த கந்தில் நாவப்பழங்கள் நிறைய இருக்கு. என்ன, இந்த அதில் நாவப்பழங்கள் இருக்கு. பார்த்து தான் போகணும். பயமாகவும் கிடக்கு. மக்களே, இப்போ நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களும் தரலாம். என்ன செய்யறேன், நான் சொல்லியிருப்பேன் நான் இதுக்கு முதல். இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ பழங்கள் இருக்கு. இது நல்லா இனிக்குது. அந்த பேக்கை தாங்க ரணீஷ். ஸோ மக்களே, பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வரக்குள்ள வந்து நாவற்பழம் ஆயிரத்துக்காக ஒரு குட்டி பேக் கொண்டு வந்தேன். நான் பேக்குள்ள நாவற்பழங்கள் எல்லாத்தையும் மாஞ்சி போடுவோம். என்ன, பாருங்க மக்களே, அவ்வளோ பழங்கள் இருக்குது. இந்த ஒரு கந்துல தான் இவ்வளோ பழங்கள் இருக்கு. My God. இங்க கையெல்லாம் அந்த கசரப்புது. நல்லா இருக்கு. அவர் பழம் வாயக்குள்ள ஒன்று ரெண்டு பழத்தை வாய்க்குள்ள போடுறேன். நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னா, இந்த மரத்துல வந்து போதுமான அளவு பழம் ஆஞ்சாச்சு. அது ஒரு அளவா பழம் ஆஞ்சிருக்கோம். என்ன, இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, அடுத்த மரத்துக்கு நாங்கள் இப்போ ட்ராவலை வெளிக்கிட போறோம். என்ன, கொஞ்சம் ஆஞ்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் அந்த உயரத்துல இருந்து இப்போ கீழே இறங்கி வந்துட்டோம். இந்த பேக்குள்ள தான் நாவப்பழத்தை வந்து நான் ஆஞ்சிருந்தேன். இங்கே பாருங்க, இந்த பேக்குள்ள நாவப்பழங்கள் இருக்குன்னு. இப்போ பார்த்தாலே தெரியும், நல்ல நாவப்பழங்கள். இப்போ என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அடுத்த இடத்துக்கு போகிறேன். இன்னொரு கொஞ்சம் மரம் இருக்கிற ஏரியாவுக்கு போயிட்டு அங்கே போய் நாவப்பழங்களை இன்னும் கொஞ்சம் பறிச்சு எடுப்போம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க, வாங்க. இதில் கொஞ்சம் பழம் நிற்க, இங்கே பாருங்க. இந்த பழத்துல சுவையை பார்ப்போம். ம் ம் இந்த பழத்துல சுவையை பாப்போம். கசக்குது இது. இதை பாப்போம். இது நல்ல பழம், இது சம பழம். ஆனால் இனிப்பு, கடும் இனிப்பு இந்த பழம். ஆனால் நல்ல பழம் இல்லை, மேலுக்கும் இல்லை. வந்த வாங்க, அது அந்த சைட் போகணுமே. நாவற்பழம் பறிக்க வாரவங்க இந்த கந்துகளை உடைக்காம போட்டா நல்லா இருக்கும். என்ன, அடுத்தவங்களும் வந்து மீதம் இருக்க நாவப்பழங்களை அஞ்சு சாப்பிடலாம். இங்க பாருங்க, கந்துகளை உடைச்சு போட்டிருக்காங்க. என்ன, கந்துகளை வந்து உடைச்சு போட்டிருக்காங்க. அப்படி செய்யக்கூடாது. ஒரு நாவப்பழம் பறிக்க வந்தா இப்படி கந்துகளை உடைக்காம நாவற்பழங்களை மட்டும் பறிச்சா மற்றவங்களும் வந்து ஆஞ்சு சாப்பிட உபயோகமா இருக்கும். என்ன, அதை விட்டுட்டு இப்படி மரங்களை உடைச்சா அப்படி இருக்கு. இங்க பாருங்க மக்களே, என்னமா இருக்குன்னு சொல்லி. என்ன வேலைடா அது இதெல்லாம், என்னடா என்ன வேலை, உடைச்சிருக்க கூடாது மக்களை. இங்க பாருங்க நாவப்பழத்தை. ஐயோ அம்மோ, இங்க பாருங்கடா, அது இங்க பாருங்க, செம்ம பழம்டா அது. நம்ம பறிப்போம் என்ன. இங்க பாருங்க மக்களே, மக்களே, இங்க வாங்க. இதுவும் செம்ம இனிப்புடா, அதுவும் நல்லா இருக்கு. அங்க பாருங்க, இதுல நல்ல பழம் நிக்கி. இந்த பழத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். என்ன தூரத்துல நிக்கிறா. இங்க பாருங்க, நாவற்பழம் ஆஞ்சா அப்படி எப்படிறானே. என்ன, ஏன் மரக்கந்துகளை உடைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. நாங்களும் தான் நாவப்பழம் வந்து பறிச்சோம், ஆனா ஒரு கந்தையும் கூட உடைக்கே இல்லை. இங்க வந்து பாருங்க, இதுல பழம் இருக்குன்னு நம்ம வந்து இந்த பழங்களை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு. இதுவும் இனிப்பா தான் இருக்கு, நல்ல இனிப்பு. இதை பணிச்சிட்டு இதுல வந்து ஒன்று ரெண்டு பழங்களை வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். எல்லாம் காஞ்சமா இருக்கு. என்னடா அது, என்ன பிரச்சனை? இந்த பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட் இல்லை, சதை இல்லை இந்த பழத்துல. அப்புறம் ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாவப்பழங்களை பறிச்சிட்டோம். அப்புறம் இன்னும் ரெண்டு மரத்தை வந்து வார வழியில பார்த்து வந்தோம் நாங்கள். ஸோ அந்த மரத்துலையும் போயிட்டு நாவப்பழங்களை ஆஞ்சிட்டு நாங்கள் வீட்டை போகத்தானே. அப்போ நாங்கள் இந்த காணொலியை முடிக்கிற நேரம் வந்துட்டு, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பயணம் வந்து ஆரம்பிச்சது காலமே வந்து 9:30 10 மணிக்கு என்ன, 10 மணிக்கு நாங்கள் இந்த பயணத்தை ஆரம்பிச்சோம். இப்போ முடிக்கக்குள்ள டைம் பார்த்தீங்கன்னா 1:30 கிட்ட ஆகுது. அதாவது அந்த டைமுக்குள்ள வந்து நாவல் மரங்களை நாங்கள் தேடி திரிஞ்சோம். அந்த இடத்துல வந்து கச்சக்கொடி அந்த ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணோம். அங்கேயும் பெருசாக நாவல் மரங்கள் இருக்கு, ஆனால் பெருசாக காய்க்கல. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்துட்டு இதுக்குள்ள கொஞ்சம் தேடி பார்த்தோம், இதுக்குள்ள கொஞ்சம் நாவப்பழங்கள் இருந்தது. அந்த வகையில வார வழியில இருந்த நாவ மரத்துல வந்து நாங்கள் நாவப்பழங்களை பறிச்சிருப்போம். அதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஓகே, எங்களோட காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் ஐக்கானை உள்ள ஓடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.